தலைவர் Rajinikanth அவர்கள் இதுவரையும் ஏகப்பட்ட உதவிகளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை எதையுமே அவர் வெளியில் சொல்கிறது கிடையாது. அவரால் பயன்பெற்றவங்க அதை வெளியில் சொன்னாங்கன்னா மட்டும்தான் ஓ தலைவர் இதை செஞ்சிருக்காரா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது. அப்போ வெளியில் தெரியாமல் அவர் எத்தனை உதவிகள் பண்ணியிருப்பார். தயாரிப்பாளர் கே.ராஜன் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். தலைவர் pandiyan அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தார் இல்லையா, அந்த படத்தில் வந்த லாபத்தை எல்லாருக்குமே, அதாவது அந்த படத்தோடைய இயக்குனர் எஸ்பிஎம், அப்புறம் அந்த யூனிட்டில் இருக்கிறவங்க, டெக்னீஷியன்ஸ்னு எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. அந்த படத்தின் மூலமாக கிடைச்ச லாபத்தை எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி ஷேர் பண்ணதுலேயே எல்லாரும் ஒவ்வொரு வீடு வாங்குகிற அளவுக்கு அந்த பணம் இருந்திருக்கு. அப்படி தலைவர் நடித்து கொடுத்த படத்தின் மூலமாக வந்த ஷேரில் வீடு வாங்கினவங்க அவங்களோட வீட்டில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஃபோட்டோவை வச்சு தினசரி வணங்குறாங்களாம்.
Pandiyan ஒரு படம், முத்துராமன் டைரக்ஷன். அது முத்துராமன் டெக்னீஷியன் தொழிலாளிகள் அத்தனை பேரும் சேர்த்து ஒரு படம் பண்ணி அவங்களுக்கு லாபம் கிடைச்சி அதில் அவங்க ஆளுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு வீடு வாங்கினாங்க. அந்த வீட்டில் Rajini படத்தை மாட்டி தினமும் வணங்குறாங்க.
இதை கே.ராஜன் பேட்டியில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எஸ்பி முத்துராமன் கூட இது பற்றி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். Pandiyan படத்தில் வந்த லாபத்தால் தான் நாங்கள்லாம் வீடு வாங்கினோம், அந்த படத்தின் மூலமாக வந்த லாபம் முழுவதையுமே எங்களுக்கே Superstar பிரித்து கொடுத்துட்டாரு அப்படின்னு எஸ்பிஎம் கூட சொல்லியிருப்பார்.